வயிறா எரியுது. பத்து தலைமுறையா இந்த இடத்த வாழறாங்க. பத்து தலைமுறையா, இந்த பத்து தலைமுறையா இல்லாத இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இடம்ன்றாங்க. இது எங்க அடுக்கு அந்த நியாயம் சொல்லு? இந்த டைம் இவ்வளோ காலம் விட்டுட்டு இந்த மழை டைமு, இந்த டைமு புள்ளைங்களை இந்த வீட்டை இடிச்சு நடுத்தெருவில் நிக்க வச்சுட்டாங்களே, இது நியாயமா? யாரா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், இல்ல தனியார் கவர்மெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இல்ல வனஸ்பதிக்காரனா இருக்கட்டும், கிரீன்ஸுக்காரனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நியாயம் பண்ணலாமா?
ஃபோன் போடுமா
இந்த மாதிரி பண்ணலாமா?
போவார் அவர்.
அவங்க குடும்பத்துல எல்லாம் இந்த மாதிரி இருந்தா அவங்க தாங்குவாங்களா சொல்லு? நாங்கெல்லாம் அன்னாடம் காசி, போனா ஜீவன், இல்லைன்னா இல்ல. ஆஹ் அண்ணா அன்னைக்கு சம்பாரிச்சு அண்ணா அன்னைக்கு சாப்பிட்றவங்க இப்ப நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டாங்களே. இப்ப போய் நாங்க எங்க வீடு கட்ட முடியும்? எப்படி சாப்பிட முடியும்? எப்படி வாடகை கொடுக்க முடியும்? எங்க போய் வாடகை கேட்டாலும் ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் அப்படியே கணக்கு பார்த்தாலும் ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் எங்களால கொடுக்க முடியுமா நடுத்தர மக்களால? ஆஹ் போனா இன்னைக்கு கூலிக்கு போனா முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஆளு கூலி ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய். அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டு வாடகை கொடுப்போமா? சாப்பிடுவோமா? புள்ள குட்டிய பாப்போமா? படுக்க படிக்க வைப்போமா? என்ன பண்ணுவோம்? நல்ல நாள் வருது ஒரு தீபாவளி, உக்காந்து நல்ல மாதிரியா ஒரு பொருள் செஞ்சு சாப்பிட முடியுமா சொல்லுங்க? இந்த புள்ளைங்க எல்லாம் எப்படி தவி தவிக்கும்? காலங்காலமா வாழ்ந்த இடமாச்சே, இந்த இடத்த விட்டு போக யாருக்காவது மனசு வருமா சொல்லு? ஆஹ் அந்த அந்த காலத்துல இருந்து இப்ப இல்ல,
என்னம்மா?
சாப்பிட்டீங்களா காலைல?
இல்லையே, சாப்பிடலையா? எங்க சாப்பிட தோணுமா? நம்ம வீட்டுல ஒரு சாவு உந்த மாதிரி, நம்ம வீட்டுல ஒரு சாவு உந்த மாதிரி மக்கள் எல்லாம் துக்கத்துல இருக்கிறாங்க. சாப்பாடு கூட செல்லுமா? சாப்பிட முடியுமா சொல்லுங்க நீங்களே? இந்த மக்கள் இந்த புள்ள குட்டிங்களை வச்சுக்கின்னு இந்த ரோட்ல ஜாமானுங்களை போய் பாரு, அவங்க அவங்க குருவி சேர்க்கறால சேர்த்து இந்த ஊட்ட வாசல கட்டினாங்க. இந்த மாதிரி இடிச்சு ஒரு நிமிஷத்துல வந்து எல்லாத்தையும் இடிச்சு நிறைவிட்டாங்க. ஆஹ் இது எவ்வளவு பாடுபட்டோம் நாங்க, குஞ்சு குழந்தை பெரியவங்க சின்னவங்க எல்லாம் நாங்க லோல் பட்டு கட்டினோம். ஒவ்வொரு ஒவ்வொரு இதா இந்த குருவி கூடு கட்டுற மாதிரி ஒண்ணு ஒன்னா எடுத்துன்னு வந்து சேர்த்து கட்டினது. ஒரு நிமிஷத்துல வந்தாங்க, எல்லாத்தையும் இடிச்சு போட்டு போய்க்கினேன்ட்டாங்க. ஆஹ் இந்த பாவத்தெல்லாம் மொத வந்தாங்க, கோயில ஆக்கிரமிச்சாங்க, கோயில அந்த மாதிரி தான் இடிச்சு நாசம் பண்ணிட்டு போனாங்க. இவ்வளோ கட்சிக்காரங்க வந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. காலங்காலமா கட்சிக்காக உழைப்பு எடுத்தோம் நாங்கெல்லாம், உயிரே கொடுத்தோம் கட்சிக்காக. என்ன அப்படியாப்பட்டவங்க இந்த அண்ணா திமுக கட்சிக்காரங்களும் ஒண்ணும் பண்ணல, இந்த திமுக கட்சிக்காரங்களும் ஒண்ணும் பண்ணல. நாங்க ஓட்டு போட்டோம் பாரு, நாங்க தான் பாவம். அவங்க எல்லாம் ஜெயிச்சு புள்ள குட்டியாடா, நில நீராடா, சொத்து பத்தாடா எக்கச்சக்கமா சேர்த்துட்டாங்க. ஆனா நாங்க ஓட்டு போட்ட மக்க பாரு, நடுத்தெருவுல நிக்கிறோம் இன்னைக்கு, கதி கலங்கி நிக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்க முடியல, கண்ணீரை வாரி எறியறாங்க. இந்த பாவமெல்லாம் எங்க கொண்டு போய் திட்டுப்படி ஆக்குறது? ஆஹ் இல்ல சொல்லுங்க. சூட்கேஸ் சூட்கேஸ் நிறைய வனஸ்பதிக்காரன் வச்சு அமுக்கிட்டான். நான் வனஸ்பதிக்காரன் வச்சு அமுக்குன உடனே இப்ப இது சென்ட்ரல் கவர்மெண்டா ஆயிடுச்சு. இவ்வளவு காலம் தெரியல இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட். இம்மா காலம் எங்க போனாங்க? இந்த பத்து தலைமுறையா எங்க போனாங்க? அப்பெல்லாம் தெரியல அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் யாரு என்ன ஏதுன்னு. இன்னைக்கு தானே வனஸ்பதிக்காரன் இதுக்கு கேஸ் போட்டு இது பண்ண உடனே இது சென்ட்ரல் கவர்மெண்டா மாறிடுச்சு.
கவுச்சிக்கலங்க எல்லாம்.
அப்படித்தானே?
நைட்டு அந்த கோர்ட்டு இல்லைங்க, அங்கதான் வாங்கி கொடுத்தான் டிஃபனு.
ஆனா இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, எதிராளி கூட வரவே கூடாது இந்த மாதிரி நிலைமை எல்லாம்.
மேகனும் வந்து அப்ப இறங்கி கேட்டா வாங்கணும்.